Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக நல்ல மணக்க மணக்க சூப்பரான சுவையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் நைட்டு டின்னரு கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செஞ்சு தரலாங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையிலே நல்லா ரவை பதத்துக்கு குருணையாக இருக்கும். அதில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பருப்பு சேர்க்குறேன். இது மாதிரி ரெண்டு பருப்பையும் சேர்த்து செய்கிறப்ப நல்ல சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு முறை அலசிட்டு தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கோதுமை ரவையோட பருப்பையும் சேர்த்து அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு முறை அலசினீங்கன்னா போதும். இப்போ இதில் இருக்க தண்ணியை நல்லா ஒட்ட வடியை விட்டுட்டு இப்போ இதோட தண்ணீர் அளந்து ஊற்றிக்கலாம். மொத்தமாக 6 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு கப் கோதுமை ரவை எடுத்தோம், அதே கப்பால் 6 கப் அளவுக்கு தண்ணி. நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் பச்சை பயிரும் சேர்த்துருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த உப்பு நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு அடி வரைக்கும் நல்லா இது மாதிரி கலந்துடலாம். கலந்துட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் 2 விசில் வர விட்டு எடுத்துக்கங்க. அப்படியே மூடிட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வரட்டும். இது மாதிரி 2 விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா இறங்கட்டும். இறங்கின பிறகு நம்ம திறந்துக்கலாம்.
திறந்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. பாசி பருப்பும் பச்சை பயிரும் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். கோதுமை ரவையோட வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தாதான் அடி பிடிக்காமல் நல்லா குழைய வெந்து வரும் பாருங்கள். இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதோட கட் பண்ண 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இதோட எக்ஸ்ட்ரா இன்னும் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அடி வரைக்கும் கலந்து விடுங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் ஊற வச்ச பச்சை பட்டாணி, பீன்ஸ் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அடி வரைக்கும் கலந்துட்டு இப்போ திரும்பவும் ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு திரும்பவும் 2 விசில் விட்டு எடுத்துக்கங்க. இப்போ 2 விசில் நல்லா வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. அப்போ தான் வெஜிடபிளோட பச்சை பயிறு, பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ 2 விசில் வந்த பிறகு ப்ரெஷர் இறங்கினதும் திரும்ப குக்கரை திறந்துடலாம். பாருங்கள், வெஜிடபிள் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். பச்சை பயிரும் நல்லா வெந்து குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பருப்புலாம் நல்லா வெந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றி சூடானதும் இதோட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக செவந்து வந்ததும் இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக இது மாதிரி வதங்கி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து கிச்சடியில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா மணக்க மணக்க வாய்க்கு ருசியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் காலையிலையும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். நைட்டு டின்னரு கூட சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செய்யலாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சுட சுட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் இலகன பதத்தில் இருந்தால் தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். 1 கப் கோதுமை ரவை, 1 கப் பருப்புக்கு மொத்தமாக 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.